தமிழ்நாடு போக்குவரத்து கழகத்தில் தொழிற்பழகுநா பயிற்சி விண்ணப்பிக்கும் முறை. T N State Transport Apprenticeship Training இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் தொழிற்பழகுனர் பயிற்சி வாய்ப்பு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் இளைஞர்களுக்கு தொழிற்பயிற்சி அளிக்கும் ஒரு சிறப்பான வாய்ப்பை அறிவித்துள்ளது. மாநிலத்தின் பல்வேறு மண்டல பணிமனைகளில் தொழிற்பழகுனர் பயிற்சி வழங்கப்பட உள்ளதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் மாணவர்கள் தங்களின் கல்வியில் கற்றுக்கொண்ட அறிவை நடைமுறையில் பயன்படுத்தி அனுபவம் பெறலாம். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் மண்டல மேலாண்மை இயக்குநர்கள் வெளியிட்ட செய்திக்குறிப்பில் தொழிற்பழகுனர் பயிற்சி திட்டம் பற்றிய முழுமையான விவரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. மாநிலத்தின் அனைத்து மண்டலங்களிலும் இத்திட்டம் செயல்படுத்தப்படவுள்ளது. தகுதி பெறும் மாணவர்கள். இந்த பயிற்சிக்கு தகுதி பெற பொறியியல் பட்டம் பெற்றவர்களும், முதல் வகுப்பு டிப்ளமோ முடித்தவர்களும், மேலும் கலை, அறிவியல், வணிகவியல் துறைகளில் பட்டப்படிப்பு முடித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தொன்று, இரண்டாயிரத்து இருபத்திரண்டு, இரண்டாயிரத்து இருபத்து மூன்று, இரண்டாயிரத்து இருபத்து நான்கு மற்றும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுகளில் தேர்ச்சி பெற்ற மாணவ, மாணவிகளே இதில் பங்கேற்க தகுதியானவர்களாக கருதப்படுவார்கள். பயிற்சியின் காலம் மற்றும் பயன். இந்த தொழிற்பழகுனர் திட்டம் ஒரு ஆண்டு காலம் நடைபெறும். இதில் சேருபவர்கள் தொழில்துறை அனுபவத்துடன் சேர்த்து தங்களின் கல்வி சான்றிதழ்களுக்கு மதிப்பு சேர்க்கும் வகையில் கூடுதல் அறிவையும் திறமையையும் பெறுவார்கள். போக்குவரத்து கழகத்தின் பணிமனைகளில் வழங்கப்படும் பயிற்சி வேலை வாய்ப்பை எதிர்காலத்தில் பெறுவதற்கும் மிகுந்த உதவியாக இருக்கும். விண்ணப்பிக்கும் முறை. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளம் H T T P S முக்கால் புள்ளி முஞ்சாய்கோடு முஞ்சாய்கோடு nats dot education dot gov dot in மூலம் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்கும் போது தேவையான அனைத்து சான்றிதழ்களையும் பதிவேற்ற வேண்டும். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி அக்டோபர் பதினெட்டு என அறிவிக்கப்பட்டுள்ளது. முடிவுரை. இளம் பட்டதாரிகளுக்கான இந்த தொழிற்பழகுனர் பயிற்சி வேலைவாய்ப்பை நோக்கி செல்லும் முதல் படியாக கருதப்படுகிறது. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தின் இந்த முயற்சி பல மாணவர்களின் தொழில்நுட்ப திறன்களை மேம்படுத்தி அவர்களின் எதிர்காலத்தை வலுப்படுத்தும் ஒரு முக்கிய வாய்ப்பாக அமையும்.